Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பஞ்சாயத்துக்கு எப்படி இருந்தாலும் அவன் வந்துடுவான் நிச்சயம், எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே பஞ்சாயத்தில் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே என்னப்பா அது இன்னமும் வந்து வெங்கடேசன் வந்து காணோம், வந்துடுவான், அவன் வராமல் எங்கேயும் போக மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வெங்கடேஷ் வாப்பா, இல்லாட்டி திருப்பி உன்னை அடித்து இங்கேருந்து இழுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேசன் அம்மா அப்பாவும் வந்து பேசுகிறாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம், அதுக்குள்ளே வெங்கடேஷ் வரலனா நம்ம பார்த்துக்கலாம், நிச்சயம் எல்லோரும் வந்து சொல்லியாச்சு இல்லை வெங்கடேஷ்கிட்ட. ஆமாம்ப்பா எல்லோரும் வந்து சொல்லியாச்சு, ஆனால் எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சண்முகம் அவசரப்படாதப்பா, ரத்னாவோட வாழ்க்கைன்னு இருக்குல்ல. கரெக்டு, நான் அவசரப்படக்கூடாது தான், ஆனால் இந்த முடிவை நான் முன்கூட்டியே வந்து எடுத்திருக்கணும். பரணி தான் இத்தனை நாளாக வந்து தடுத்துக்கிட்டு இருந்தா. ஆமாங்க, எங்களுக்கு வெங்கடேஷ் வந்து தேவையே இல்லை, அவர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சண்முகம்லேருந்து பரணிலேருந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு வழியாக காரில் வந்து இறங்குறாங்க வெங்கடேஷ் அவங்க அப்பா அம்மாவும். என்னப்பா இவ்வளோ தாமதமாக வர்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, வர வேணாமா, எனக்கு ரத்னாவோட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை, ஆனால் இங்கே வந்தால் பிரித்து விட்ருவீங்கன்னு தான் கவலைப்படுறோம். சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்கோ, என்னது ரத்னாவோட சேர்ந்து வாழ ஆசைப்படுறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பிரச்சனை பண்ணணுன்னு பார்க்குறீங்களா, நான் பிரியணும்னு நினச்சா மட்டும்தான் இங்கே எதுவாக இருந்தாலும் நடக்கும், நான் பிரியணும்னு ஆசைப்படவே இல்லை, தயவு செஞ்சு என் பொண்டாட்டி என்னையும் சேர்த்து வச்சுருங்கங்கிற மாதிரி கெஞ்சுற மாதிரி நடிக்கிறாங்க. நிறுத்துறா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினேன், ஆனால் நீ கடைசி நேரத்தில் என்னென்னலாம் உன் திமிரை காட்டினேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க வீட்டுக்கு வாழ போன எங்கள் பொண்ணுக்கு என்னென்னலாம் தெரியுமா பிரச்சனை வந்து கொடுத்தா, அவள் போகவே பார்த்துட்டா, அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்தா. என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல. சரி இது எல்லாத்துக்கும் வந்து பரவாயில்ல, தப்பு பண்ணிட்டான், இன்னொரு சந்தர்ப்பம் கொடுப்போம்னு சொல்லி நானும் முத்துப்பாண்டியும் யோசிச்சது தப்பாக போச்சு. இவன் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து சரியாக பயன்படுத்திக்காமல் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணான் தான் உங்களுக்கே தெரியுமே. ரத்னா மேலேயும் அறிவழகன் மேலேயும் இவன் தானே பழி போட்டான், உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தான் தெரியுமே. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் பேசலாமா? வெங்கடேஷ் வந்து கையோட நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறதுக்காக. விடியா விடியா, தப்பு நடக்காத குடும்பம் என்ன இருக்குது, இவனை ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க, சந்தர்ப்பம் வந்து கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாய முடியா, உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா இவனுக்கு உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடு, அதுக்கப்புறம்தான் இவன் யார் எப்பேற்பட்டவங்கிற விஷயம்லாம் வந்து தெரியும். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் குடும்ப பஞ்சாயத்தை பற்றி பேச தான் இங்கே வந்திருக்கேன், என்ன எனக்கு ஏன் வந்து வெங்கடேஷுக்கு வந்து பொண்ணு கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறேன்னு சொல்லி அவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே என்ன நடக்குது இங்கே, அமைதியாக இருங்க, பின்ன நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இவனு மட்டும் ஏன் நான் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுவானா? நீ வேணா வெங்கடேஷுக்கு பொண்ணு கொடுன்னு சொன்னால் இவன் இப்படி பேசுவானா அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருங்க, எங்களுக்கு வெங்கடேஷ் வேணாம். இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? வாழ போகிறது ரத்னா தானே, ரத்னா என்ன முடிவு எடுத்திருக்கான்னு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க. ரத்னா வேணாம், அன்பா பாசமாக வந்து நேசிக்கிறேன், அது ரத்னாக்கும் தெரியும். ஏன் இவ்வளோ நாளாக வந்து நான் இது மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இது மாதிரியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னவங்க நானும் ரத்னாவும் எப்படியெல்லாம் லவ் பண்ணோம், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணோம், அது எல்லாருக்குமே உங்களுக்கெல்லாம் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது ஜீர்ணிக்கவே முடியல வெங்கடேஷால். அப்படியே வந்து பொய் மேலே பொய்யா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரத்னாவை என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவும் வந்து ரத்னா பேசாமல் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணும்போது சண்முகம் வந்து கடுப்பாயி அடிக்கலான்னு சொல்லி முடிவில் இருக்காங்க. இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான், இவன் பண்ணி வச்ச காரியத்துக்கு ரத்னாவையும் இவனையும் சேர்த்து வைக்கணுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் சண்முகம் அமைதியாரு, இங்கே நீ பேசி நான் பேசியும் பத்து பைசா கூட பலன் இல்லை, ரத்னா பேசினாதான் உண்டு, இவன் வேணுமா வேணாமா நீ முடிவெடுமா, நீ என்ன முடிவெடுப்பன்னு எனக்கே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே வெங்கடேஷ் முன்னாடி நிற்கிறான். நம்ம ரத்னா நின்னோன்னே என்னடா சொன்ன, நீ என்ன லவ் பண்ணுறியா? ஆமாம் நான் உன்னை லவ் பண்ணுறேன், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். ஓ லவ் பண்ணனா நீ என்ன பண்ணியிருக்கணும், என்கிட்ட வந்து பேசியிருக்கணும், என் மனசை வந்து மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும், நீ தான் கேட்கவே மாட்டேன்ட்டியே. கேட்க மாட்டேன்ட்டனா நம்ம அஞ்சு வருஷம் லவ் பண்ணோம்ல, ஆனால் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ எப்படா நடந்துக்கிட்ட, என்ன எதுலையாவது ஒரு வாட்டி மதிச்சியா, இல்லை என்னை நிம்மதியாக தான் இருக்க விட்டியா? எதுவுமே பண்ணலையே, என் இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்ட, அது மட்டுமா என் அண்ணன் எனக்காக கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சொத்து எல்லாத்தையும் உன் பேரில் வந்து எழுதி கொடுக்கணும்னு சொல்லி என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணீங்க நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து. இப்போ எப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, வெங்கடேஷ் தெரியாமல் பண்ணிட்டாமா, மன்னிச்சிருமா, இனிமேட்டு அவன் எந்த தப்பும் பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். வாயை மூடும் முதல்ல, உன்னை எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. உனக்கு ஒரு பொண்ணு இருந்து வெங்கடேஷ் மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும்னு ரத்னா வந்து பேசுகிறாங்க. அது எதுக்கு உன் குடும்ப பஞ்சாயத்துக்குள்ளே நான் வரணும், இனிமேட்டு இவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அது எப்படி நீ சொல்லலாம், நான் உன் கழுத்தில் கட்டின தாலி இருக்குல்ல, அதனால உன்னால் எதுவுமே பேச முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெங்கடேஷ் வந்து திருப்பியும் திமிரா பேசுகிறாங்க. என் தங்கச்சிக்கிட்ட இன்னமும் திமிரா பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வைகுண்டம்லேருந்து கோவப்படுறப்ப ரத்னா முடிவை தைரியமாக சொல்லு, இவங்க எல்லாரும் முடிவை சொல்லணுமா வேணாமான்னு எனக்கு தெரில, இவங்க எல்லாரும் சாட்சியாக வச்சுக்கிட்டு நான் இப்போ ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லி அந்த தாலி எடுக்கிறாங்க. நிச்சயம் இந்த தாலி எனக்கு தேவையில்ல, இதை வச்சுக்கிட்டு தானடா நீ ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுற, நீயும் இன்னைக்கு திருந்துவ நாளைக்கு திருந்திருவ அப்படின்னு சொல்லி நானும் யோசித்தேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டோமே அதனால மட்டும்தான். ஆனால் கடைசி வரைக்கும் நீ திருந்த மாட்டேங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுடா, நான் நிச்சயம் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி தாலியை கழட்டி தூக்கி வந்து வீசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெங்கடேஷால் எதுவுமே வந்து பேச முடியல. இன்னொரு வாட்டி இவன் ரத்னா பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணா அதுக்கப்புறம் இந்த சண்முகத்தை நீங்கள் வேறு மாதிரி தான் பார்ப்பீங்க, பார்த்துக்கங்க. ரத்னாக்கும் இனிமேட்டுக்கு வெங்கடேஷுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் கிடையாது. லெட்டர் எழுத சொல்கிறாங்க. அப்படியே லெட்டர் எழுதி ரெண்டு பேரும் வந்து கையெழுத்து போட சொல்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து யோசித்து பார்த்து முடிவு சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே கையெழுத்து போடுறாங்கிற மாதிரி சொன்னோன்னே வெங்கடேஷும் கையெழுத்து போடுறாங்க அந்த இடத்துல. வாமா, இனிமேட்டு உன் வாழ்க்கையில் எல்லாமே வந்து நல்லது தாம்மா நடக்க போகுது. உனக்கு அண்ணனாக இருந்து எந்த வகையிலையும் வந்து பிரச்சனை வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேம்மா. உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கு நான் உத்தரவாதங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிவிட்டு அப்படியே அவங்க தங்கச்சி வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.